நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளது தூண்டில் பயணம் இன்றும் தொடர்கிறது. அந்த வகையில் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா அமளி நகர் தான் வந்திருக்கோம். இதுக்கு முந்தைய நாள் ஒரு நாள் வந்தோம். வந்து ஒரு மூணு பாறை என்ன பிடிச்சிருந்தோம். அந்த வீடியோ அடுத்து உடனே வரும். நான் பேசி முடிச்ச உடனே பாருங்கள், சுவாரஸ்யம் குறையாமல் இருக்கும். இன்றைக்கி அந்த வகையில் ட்ரை பண்ண வந்திருக்கோம். இன்றைக்கி என்ன மீன் அடிக்க போகுது அப்படிங்கிறது தெரியல, பார்ப்போம். ஏதாவது ஒரு மீனாவது அடிக்கணும் ஒரு நம்பிக்கையோடு வந்திருக்கோம். என்ன நடக்க போகுதுலாம் தெரியல, எல்லாம் ஆண்டவங்க கையில தான் இருக்குது. நம்ம வந்து விடாமுயற்சி மட்டும் தான் பண்ண முடியுமே தவிர மீன் இன்னைக்கு கன்ஃபார்மாக அடிக்கும் அப்படின்னு துல்லியமாக சொல்லி வச்சு போகவே முடியாது. அது ஒரு மீன் அடிக்க அப்படின்னா ஒரு ரெண்டு நாளைக்கு அடிக்கலாம், அதை கெஸ் பண்ணி வந்திருக்கோம், அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. இன்றைக்கி அடிக்க அப்படிங்கிறத பார்ப்போம். நேற்று அடித்த வீடியோ முடிஞ்ச உடனே இன்னைக்கு பயணம் தொடரும், சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓடி அறைய மட்டும் பாருங்க,
கொஞ்சம் விட்டு பிடிங்கண்ணா, விட்டு பிடிங்கண்ணா. நான் ரொம்ப நாள் கழிச்சு ஸ்ட்ரைக்கு. எங்க எங்க மீன் எங்க? ஐயோ தெரியலையே அண்ணா, எங்கண்ணா இருக்கு? இந்த என் பக்கம் கொண்டு வாங்களேன். ஐயோ அந்த பக்கம் இருக்கு. ஐயோ தலை நீங்க மாற முடியுமா? ஐயோ ஆஹா, ஐயோ நான் வேற இங்க மாட்டி கிடக்கணே. லேண்ட் ஆயிட்டு தூக்கு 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 தூக்கு, லேண்டு லேண்டு. தலை தெரியலையே, நீங்க எங்க இருக்கீங்கன்னே தெரியல தலை. இந்த வாரம் வாரம் மேல வாரேன். ரோலிங்
ஸ்டார்கள்ல கரையேத்துறது உண்மையிலே சரியான டாஸ்கா இருக்கு. இதை பாருங்க,
மீன் சைஸ்
எப்படியும் ஒன்றரை கிலோ இருப்பான். நல்ல பீஸு. சரி, இதை எடுத்து போட்டுட்டு அடுத்து எதாவது அடிக்கான்னு பார்ப்போம்.
இருக்கு.
நல்லா குடுக்குது, டப்பு குடுக்குது. சரி பாப்போம்.
தலை தலை விட்டுடுங்க விட்டுடுங்க. வரவா? மீனே வருதா? எங்க? ஏ எங்க எங்க? இந்தா இருக்கு இந்தா இருக்கு. என்ன மீன்? எங்க எங்க வர? ஆ பார்த்துட்டேன் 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 பார்த்துட்டேன். விட்டுடுங்க விட்டுடுங்க. அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான். நின்று நின்று விழுந்துடாம இருங்க, நான் வந்துடுறேன் வந்துடுறேன். ஆகா என்ன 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 வாடா வாடா வாடா. லூரு போய் ஆ லூரு போய் என்ன இந்த வாரம் வாரம் சைஸ் வேற.
பார்த்து தலை, நீங்க பார்த்து வாங்க,
நான் ஆமா. ஐயோ
நீங்க பார்த்து பொறுமையா வாங்க, வழுவும்.
அழுகுது.
நான் பிடிச்சிட்டேன் பிடிச்சிட்டேன் பிடிச்சிட்டேன்.
பிடிச்சிட்டீங்களா?
ஓ ஊக்காப்பு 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 பாத்து.
நீண்ட நாளுக்கு பிறகு
நீண்ட நாளுக்கு பிறகு நம்ம பயணம் வெயிட்டா தொடருது.
நல்ல ஊக்கப்பு இங்க பாருங்க, நல்ல சைஸ்.
சார்
ஒரு ஊழி அடிச்சு சிங்கிங் லூரை கொண்டு போயிட்டான். ஏழுநூறுடா அப்படின்ட்டு, ஏ ஏழுநூறுடா அப்படின்னு தான் போயிட்டான். ரைட்டு, அடுத்ததை அடிக்க அப்படிங்கிறத பார்ப்போம். ஒரு மீன் பிடிச்சிக்கோ.
என்ன என்ன மீன்? அட கொஞ்ச நேரம் பொறுத்திருந்தா நான் வந்திருப்பேனே. ஐயோ சொன்னாலும் நம்ப மாட்டானுங்களே. யோ ஏ வஞ்சிரம் வாடா இடியாப்பம்.
வஞ்சிரம் வஞ்சிரம் தானே,
இந்த வந்துட்டேன் இடியாப்பம்.
வஞ்சிரம் மீன்,
யோ வஞ்சிரம் தான்.
வஞ்சிரம் வஞ்சிரம் தான், வஞ்சிரம் மீன் அடிச்சிருக்கோம்.
ஏ ஸ்பானிஷ் மேக்ரல். ஆ
சரியான அடி.
லைட்டு வேற போயிட்டு இருக்கு, சீக்கிரம்.
பாருங்க, வஞ்சிர மீன்லாம் அடிக்கும் இன்னைக்கு. என்னாலே எக்ஸ்பெக்ட் பண்ண முடியல இவெல்லாம் எப்படி அடிக்கும் அப்படின்ட்டு. சரியான ஊக்கப்பு.
உண்மையில வஞ்சிரம் தாங்க, ஸ்பானிஷ் மேக்ரல்.
பாருங்க, வஞ்சிர மீன் தான். இந்தாங்க
ஐயோ எதுல போட, பேக்லையா?
போகணும்.
சரி
அந்த அண்ணனுக்கு ஒன்றுமே ஸ்ட்ரைக்கு கிடையாது. ஏதோ ஆண்டவ புண்ணியத்தில் நமக்கு ஸ்ட்ரைக் விழுந்துச்சு, இல்லை இல்லாமல். ஆனால் ரெண்டு மூணு மீன் தட்டி போயிட்டு நமக்கு அந்த போதுமான லூர் இல்லை, ஒரு ஊழி அத்தி எடுத்துகிட்டு போயிட்டு. இப்போ பிடிச்ச மீன் எத்தனை மீன் அப்படிங்கிறத பாருங்கள். இந்த பாருங்கள், இந்த இடத்துல வைக்க நல்ல சைஸான மீன் தான். ஒரு மீனை எடுத்து காட்டுறேன். இந்த பாருங்கள், நம்ம சைஸ் எவ்வளோ பெருசில் இருக்குன்னு பாருங்கள். நம்ம கை வச்சுருக்கோம், எவ்வளோ பெருசில் இருக்குது பார்த்தீங்களா? எப்படி பார்த்தாலும் ஒரு ஒன்றே கால் கிலோ சைஸாக இருக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நல்ல தரமான பீஸ் தான். ரொம்ப நாள் கழித்து பாறை மீன் பதிவு, சரிங்களா? இது எனக்கு பெரிய விஷயமே கிடையாது. இது நம்ம வந்து எப்போனாலும் அடிக்கிறது தான். சீசன் இறங்கிட்டுனா. அதை விட முக்கியமான பதிவு என்னன்னா, இங்கே பாருங்க, என்னால் நம்ப முடியாத பதிவு. என்ன மீன் நண்பா? வஞ்சிரம் குட்டி. சுத்தமாக நம்ப முடியல. இத்தனை வருஷத்துல அது ஒரு கால் கிலோவாக இருந்தாலும் இப்போதான் மொதல் தடவை இந்த மீன் பிடிச்சிருக்கேன். நான் எதாக இருந்தாலும் ஒத்துக்கிடுவேன் நண்பா. நான் பிடிச்சேன்னா பிடிச்சேன்னு சொல்லுவேன். நான் இத்தனை வருஷம் போட்டிருக்கேன்னா இத்தனை வருஷம் ராடண்டில் போட்டிருக்கேன், எல்லாத்தையுமே மென்ஷன் பண்ணியே போடுறேன். நான் பொய் சொல்லி என்ன கோட்டையாக கட்ட போகிறேன்? என் வீட்டில் என்ன பெரிய பெரிய கோட்டை கட்டி வச்சிருக்கேன் நான்? இது பொய் சொல்லி எதுவும் லட்சக்கணக்கில் துட்டு தராங்களா? அப்படிலாம் கிடையாது. நான் எதாக இருந்தாலும் ஓப்பனாக பேச போகிறேன். இறாலில் உண்மையிலே அன்னைக்கு தான் மொதல் பண்டாரி பிடிச்சோம். நான் அதை உண்மையை சொல்லி போடுறதுக்கே நமக்கு லைட்டாக ஒரு நெகட்டிவான ஒரு கமெண்ட் வரும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. பரவாயில்ல, ஒரு பத்து பேர் நல்லது பேசுனாங்கன்னா ஒரு ரெண்டு பேர் கெட்டது பேச தான் செய்வாங்க. அப்போ தான் நம்ம வளர்றோம் அப்படின்னு ஒரு நம்பிக்கை வேண்டிதான்.
சிங்கிள் தானா? எங்க சிங்கிள் தானா? எங்க தல?
பயங்கரமா இழுக்கிறான்.
உள்ள ஓடுதே.
டைட்டு தூக்கிட வேண்டியதான்.
நீக்கு ஆகா ஓடு. எனக்கு என்ன தெரியலையே. என்ன அப்படியே இந்த பக்கம் தெரியல. நாங்கள் வந்தோம்னா கொஞ்சம் ரிஸ்க்கு.
பரவாயில்ல, காட்டுங்க, தெரியற அளவுக்கு காட்டுங்க.
ஒத்தாங்க. ஆ
ஒரு மீன் அடிச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒண்ணு பிடிச்சிருக்கேன். சொல்ல போனா
சரி.
கொஞ்சம் அப்படிதான் இருக்கும். நம்ம என்ன அங்கிட்டு நிக்காங்க, நம்ம அங்கிட்டு நிக்கோம்.
ம் எங்க இருக்கு?
க்ளோசர் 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 பாய்.
இந்த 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 இருக்கு, இந்த இருக்கு. என்ன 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 போயிரும்.
பாக்க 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 வெளியே ஏத்துறோம்ல.
இந்த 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 ஏத்திருங்க ஏத்திருங்க. என்ன ரெக்கார்டிங் ஓடுதா இல்லையா?
காக் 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 டோலி கே பீச்சே காஹே
என் கண்ணு தெரியலண்ணா.
போட்டு மரணமாசி
அதான் போடுங்கன்னு சார்.
குடித்து
ஏன்னா எங்க இருக்கீங்கன்னு தெரியல எனக்கு.
ஆ சரி சரி சரி.
மொத்தமாக இப்போ சன்னு கிளேர் அடி.
ஆமா வெயில் இந்த
ஆ அடுத்த ஒழுங்கா விட.
முதல் மீன் பாறை வெற்றி நமதே. எங்க சிங்கம் போ மீன் அடிச்சுட்டு அறா சக்கன்னானா அடி. ஆ தூக்குங்க தூக்குங்க மீனை தூக்குங்க மீனை தூக்குங்க. மீன் அடிச்சிட்டாரு. கிளப்பு. ஆஹா! அடி நொறுக்கி விட்டாரு டோய். ஒரு அரை கிலோ இருக்கும், பெரிய சைஸில் ஹாஃப் கேஜி இருக்கும்ல. நல்ல சைஸு, பரவாயில்ல. இந்த மாதிரி அடித்தாலே போதுமானது நமக்கு. பரவாயில்ல, எடுங்க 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 எடுங்க. மீனை ரிலீஸ் பண்ணுங்க. பை வச்சிருக்கீங்களா? ஆ பையெல்லாம் ப்ரிப்பேர்டாகவே வந்திருக்காங்க. அடியை கேளுங்க, இப்போதான் ஊ போட்டிருக்கு. உண்மைதான் இருக்கு வேட்டை.
இது இந்த ஸ்டார்கள்ல எவ்வளோ சங்கடப்படுறோன்னு பாருங்க. ரெண்டு நிமிஷம் நீங்களே பாருங்க. அங்கே பாருங்க, பார்த்தீங்களா பார்த்தீங்களா நீங்கள் அந்த மீனை மிஸ் பண்ணிட்டாங்களா? இது இப்போ தட்டியிருந்தா என்ன இருக்குன்னு பாருங்க. இந்த ஸ்டார்கள் இதான் பெரிய ஒரியே. மீனை பிடிங்க, மீனை பிடிங்க. கிடைச்ச மீனை விட்டுறக்கூடாது. உள்ள பைக்குள்ள இறக்கிட்டாங்க. பைக்குள்ள இறக்கி நான் எடுத்துக்கிறேன். ஏன் நான் கடைசியாக காட்டிக்கிறேன். ரைட்டு.
எடுக்கிறது ரொம்ப கஷ்டம்.
அந்த அண்ணன் வந்து ஒரு மீன் பிடிச்சாங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து ஒரே ஒரு மீன் அண்ணன் பிடிச்சது. நம்ம பிடிச்சது இந்த இருக்கு பாருங்க, நாலு மீன். மொத்தம் இன்னைக்கு அஞ்சு மீன் கரை ஏறிட்டு. ஆனால் ரெண்டு மூணு மீன் தட்டி போயிட்டு எனக்கு. நல்ல சைஸ் மீன் தான். இது எப்படி பார்த்தாலும் ஒரு ஒன்றரை கிலோவாவது வரும். இது ஒரு அரை கிலோ அரை கிலோக்கு அடுத்து வந்த மாதிரி வரும். ஓரளவுக்கு நெருக்கி இருக்குது. ஒரு ரெண்டு கிலோ ரெண்டரை கிலோ பிடிச்ச மாதிரி பிடிச்சிருக்கோம். சரிங்களா? இதெல்லாம் சேம் லெஸ் பக்கர். ஒரே குட்டி போட்டவன், ஒரே ரவுண்டில் வந்தவன், ரெண்டு ஒன்று போல இருக்காங்க. என்னனையோ எப்படியோ பிடிச்சி கரை சேர்ந்துட்டோம். ஆனால் ஸ்டார்கள்ல உண்மையிலே நான் வந்து ப்ரிஃபர் பண்ண மாட்டேன். நண்பா நீங்கள் வந்து போடுங்க மீன் அடிக்கன்னு என்னைய பார்த்துட்டு வந்து போடுங்க நான் சொல்லவே மாட்டேன் சத்தியமாக. ஏன்னா அவ்வளோ ரிஸ்க்கு. ஒரு மீனை கையில் எடுக்கிறதுக்கு முன்னே எவ்வளோ சிரமம் போட்டோம் நீங்கள். ஏன்னா வீடியோவில் நிறைய காட்டலை. நம்ம அண்ணன் வந்து திணறதை நீங்கள் பார்த்துருப்பீங்க இந்த வீடியோவில். கையில் வச்சுருப்பாங்க, கையை விட்டு மீன் தட்டி போகும் ஜல்லுன்னு. அந்த ஊக்கு ரிலீஸ் ஆயிருந்துச்சுன்னா அந்த மீன் தண்ணிக்குள்ளே விழுந்துருக்கும். இந்த சம்பவம் நடக்கும். அதனால் நீங்கள் வந்து ஸ்டார்கல்ல ஃபிஷிங் பண்ணுறது அவ்வளோ சேஃப்டி கிடையாது. சப்போஸ் நீங்கள் வழி உள்ளே விழுந்துட்டீங்கன்னா அடி எங்கே விழுவுனே தெரியாது. உங்கள் நன் நல்லதுக்காக சொல்கிறேன், நீங்கள் மீன் பிடிக்கக்கூடாதுன்னு நினச்சி சொல்லலை. நீங்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு இந்த கல் மாதிரி ஏரியாக்கள்லேயே நீங்கள் ஃபிஷ்ஷிங்கை ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸ்டார் கல்லுக்குள்ளே போய் ரிஸ்க் எடுத்து எதுவும் இதாகிடாதீங்க. ஒத்தையில் வந்தீங்கன்னா சத்தியமாக ஸ்டார் கல்லுக்குள்ளே போகாதீங்க தயவுசெய்து, சரிங்களா? உங்கள் நலன் கருதி சொல்கிறேன். உங்கள் தம்பியா அண்ணனா ஏதோ ஒரு ந இதாக நினச்சிக்கோங்க. உங்கள் நலன் கருதி நான் இதை வந்து சொல்கிறேன், தப்பாக எதுவும் சொல்லலை. உங்கள் மேலே எதுவும் அடி அடி பற்றக்கூடாது, நம்மளை பார்த்து புதுசாக ஆரம்பிக்கிற நண்பர்களுக்கு அப்படிங்கிறதுக்காக சொல்கிறேன், சரிங்களா? நம்ம பிடிச்ச மீனை பார்த்துருப்பீங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் நிறைய வீடியோவில் சொல்கிறோம். பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்த பதிவு சுவாரஸ்யமான பதிவு திடீர்னு கொடுத்துட்டே இருப்போம். ஒரு ரெண்டு பதிவு மொக்கையாக வரும், மூணாவது பதிவு பங்கம் பண்ணியிருப்போம், அதெல்லாம் மிஸ் பண்ணிடுவீங்க. அதனால தான் சொல்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நம்ம நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து விழும். நீங்கள் அப்போ தான் அதை ஆ இவன் வீடியோ போட்டிருக்கான்டா அப்படின்னு தட்டி பார்க்குற அளவுக்கு நமக்கு தெரியும். அதுக்காக சொல்கிறேன். எல்லாரும் பிஸியாக இருப்பீங்க. டைம் கிடைக்கும் போது நம்ம வீடியோவும் கொஞ்சம் பாருங்கள், சரிங்களா? இதே போல் மற்றொரு வீடியோ சந்திப்போம். பாய்.